வணக்கம் மக்களை, என்ன மக்களை விஷயம் தெரியுமா? வீட்டுக்குள்ள பிரச்சனை வந்து அவர் யார் அப்படிங்கறது ரொம்ப டீட்டெயிலா சொல்லியிருக்காரு ப்ரோ. பல உண்மைகளை உடைச்சிருக்காரு. எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. என்னன்னா Prajin வந்து ஒரு ஆம்பளையா ப்ரோ, Prajin வந்து ஒரு ஆம்பளையா, Prajin வந்து ஒரு மென்னா, Prajin வந்து ஒரு ஹஸ்பண்டா, Prajin வந்து ஒரு ஃபாதரா, Prajin வந்து காமெடியன் கிடையாதான், அவர் வந்து ஸ்டாண்ட் அப் காமெடிலாம் கிடையாதான், அவர் வந்து ஒரு ஹீரோவா, ஓகேவா? அவர் ஒரு ஹீரோ மெட்டீரியலா. அது மட்டும் இல்லாம Prajin வந்து யாருக்கு பின்னாடியும் பேச மாட்டாராம், எல்லாருக்கும் முன்னாடி தான் பேசுவாராம். அது மட்டும் இல்லாம Prajin வந்து யாருக்கும் பயப்பட மாட்டாராம். அண்ட் அது மட்டும் இல்லாம Prajin வந்து ஒரு மிரர் மாதிரியா. அண்ட் அது மட்டும் இல்லாம பிரஜனுக்கான வளர்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப ப்ராப்பரா வளர்த்துருக்காங்களாம். இந்த வீட்டுல உள்ளவங்க மாதிரி கோணத்தனமா வளர்க்கலையா. சோ அவருக்கான வளர்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப ப்ராப்பரா வளர்த்துருக்காங்களா. இந்த லெவலுக்கு இவ்வளவு விஷயங்கள் பிரஜனுக்குள்ள இருக்காம் ப்ரோ. எப்படி இவ்வளவு விஷயங்கள் பிரச்சனைக்குள்ள இருக்கான்? எனக்கே ஆச்சரியமாயிடுச்சு. என்னன்னா இது இவ்வளவு விஷயத்த வச்சிருக்கீங்களா? ஓகே ஓகே, அதனாலதான் உங்களை அந்த வீட்டுக்குள்ள எடுத்திருக்காங்களான்னு சொல்லிட்டு நானே மிரண்டு போயிட்டேன். ஆனா இவ்வளவு விஷயத்தை அவர் எதுக்கு சொன்னார் தெரியுமா? அங்க சுபிக்ஷாவும் அரோராவும் ஒரே ஒரு கொஸ்டின் கேட்டாங்க. ஒரே ஒரு கொஸ்டின் தான். அந்த கொஸ்டின்ல இருந்து எப்படி தப்பிக்கன்னு தெரியாம பல்ட்டி அடிச்சு உருண்டு பிறண்டு இவ்வளவு விஷயத்த சொல்லிட்டு இருக்காரு ப்ரோ. இதை பார்க்கும்போது எனக்கே சம சிரிப்பு. உன்ட்ட இப்ப யார் இந்த டீட்டெயிலாம் கேட்டா, நாங்க என்ன ஆதார் கார்டு ரேஷன் கார்டா கொடுக்க போறோம் இந்த டீட்டெயிலாம் வாங்குறதுக்கு? கேட்ட கேள்வி என்ன? இந்த வீட்டுக்குள்ள உன்னோட பொண்டாட்டிக்கு நீ சப்போர்ட் பண்றியா இல்லையா, இவ்வளவுதான் கேள்வி. இந்த கேள்விக்கு எங்கெல்லாமோ சுத்தி எதெல்லாமோ பண்ணிட்டு இருக்காப்ல. எனக்கு தெரிஞ்சு Prajin இந்த வாரம் வெளியே போறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. அப்படி இல்ல Prajin இந்த வாரம் வெளியே போலனா வரப்போற வாரம் Prajin வச்சு கும்மு கும்முன்னு கும்முவாங்க ப்ரோ. அடிச்சு சொல்றேன், Prajin வச்சு கும்புறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன் இவ்வளவு டீடைல் சொன்னார் அப்படிங்கறது ரொம்ப தெளிவா சொல்றேன். ரெண்டே கேள்விதான் ப்ரோ, ரெண்டே கேள்வியில மிரண்டு போயிட்டாப்ல. சுபிக்ஷா அண்ட் Aurora பயங்கரமா லாக் பண்ணிருக்காங்க. அது என்னென்ன விஷயம் அப்படிங்கறத மொத்தமா பாத்திரலாம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம அந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக் வந்து நம்ம வீடியோ ஒரு 10 பேருக்கு சஜஸ்ட் பண்ணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக் போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மூணாவது ப்ரோமோல நடந்த சண்டையை பார்த்திருப்பீங்க. வீட்டுக்குள்ள விக்ரம்க்கு வந்து நம்ம Prajin அவர்கள் ஒரு வார்னிங் கொடுத்திருப்பாங்க. நான் வேற, சாண்ட்ரா வேற, நாங்க புருஷன் பொண்டாட்டியா இருந்தாலும் இங்க வந்து தனித்தனியா தான் கேம் ஆடிட்டு இருக்கோம், ஓகேவா? ஸோ அவளுக்கான கேமை பத்தி என்கிட்ட வந்து பேசக்கூடாது. அவளுக்கு ஏதாவது பிரச்சனை அவகிட்ட மட்டும் கேளு, என்கிட்ட வராத தேவையில்லாம. என்கிட்ட வந்தனா காலி பண்ணிடுவேன், தூக்கி போட்டு மீச்சிருவேன், வேற மாதிரி பண்ணிடுவேன், வச்சு செஞ்சிருவேன்னு சொல்லிட்டு அண்ணன் பயங்கரமா டைலாக் விட்டுருப்பார்ல. அப்ப இந்த டைலாக்கை வந்து அண்ணன் வந்து எப்படி மழுப்பன்னு தெரியாம வெளியே வந்து நம்ம வினோத், Aurora, சுபிக்ஷா, காமு இந்த 4 பேர் உட்கார்ந்துருப்பாங்க, ஓகேவா? அந்த 4 பேர் கிட்ட போயிட்டு நம்ம Prajin மாமா என்ன பண்ணுவாருன்னா வினோத் கிட்ட போயிட்டு, இங்க பாரு வினோத், அவன் ரொம்ப தப்பு பண்றான் விக்ரமே, அவன் நிறைய விஷயத்த தப்பு பண்ணிட்டு இருக்கான், நிறைய விஷயத்துல என்னை பத்தி தேவையில்லாம பேசிட்டு இருக்கான். நேத்து கூட நீ ஒரு கானா பாட்டு பாடின, அந்த பாட்டை கேட்டுட்டு கொஞ்சம் ஃபீலிங்ஸா இருக்குன்னு சொல்லி அந்த இடத்துல சொன்னேன். உடனே விக்ரம் சொல்றான், உங்களுக்கு என்னென்ன ஃபீலிங்ஸ்ன்னு சொல்லி கேட்கறான். அவனுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா இப்படி கேட்பான். அவனுக்கு ஃபீலிங்ஸ் இருந்துச்சுன்னா அவன் பொண்டாட்டியை போய் பார்க்க சொல்லு, அவனுக்கு ஃபீலிங்ஸ் ரொம்ப வந்துச்சுன்னா அவன் பொண்டாட்டியை கூட்டு வர சொல்லு, என்ன எதுக்கு போட்டு நோண்டிட்டு இருக்கான்? அண்ட் அது மட்டும் இல்லாம நேற்று நடந்த டாஸ்க்ல சாண்ட்ரா எனக்காக தான் விட்டு கொடுத்தா அப்படின்னு மாதிரி பேசிட்டு இருக்கான். இதெல்லாம் என்ன பேச்சு? நேற்று நடந்த டாஸ்க்ல பாரு தான் தப்பு பண்ணா, அதை சொல்றதுக்கு பதிலா சாண்ட்ரா எனக்காக விட்டு கொடுத்தான்னு சொல்லி பேசிட்டு இருக்கான். இதெல்லாம் ரொம்ப தப்பு பத்துக்கோ, அவன் இப்படித்தான் பேசிட்டு இருக்கான், நீங்க எல்லாம் கொஞ்சம் தட்டி கேளுங்கன்னு சொல்லிட்டு வினோத் கிட்ட, நம்ம Aurora கிட்ட, சுபிக்ஷா கிட்ட எல்லாம் நம்ம Prajin மாமா ஏத்தி விடுறாப்ல. அப்ப அப்படி ஏத்தி விட்டுட்டு இருக்கும்போது வினோத் ரொம்ப தெளிவா 2 கேள்வி கேட்டாப்ல. என்னன்னா, இங்க பாருங்கண்ணே, இப்போ நீங்க வீட்டுக்குள்ள புருஷன் பொண்டாட்டியா வந்திருக்கீங்க, ஓகே வந்துட்டீங்களா வீட்டுக்குள்ள, அப்ப நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா தான் கேம் விளையாடுறீங்க அப்படி சொல்லி யோசிச்சு கேட்கறதுல ஏதாவது தப்பு இருக்கா? உங்க ரெண்டு பேருக்கான கேம் வந்து அப்படித்தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டவுட் வரும்போது நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா கேம் ஆடுறீங்கன்னு சொல்லி சொல்றதுல ஏதாவது தப்பு இருக்கா? இல்ல ஏதாவது பேசுறது ஏதாவது தப்பு இருக்கா? தப்பு இல்ல, எல்லாம் கேட்க தானே செய்வாங்க, எல்லாரும் கேட்க தானே செய்வாங்கன்னு சொல்லிட்டு வினோத் வந்து ஒரு கொஸ்டின் தூக்கி வைக்கிறாப்புல. அதுக்கு நம்ம அண்ணன் கிட்ட ப்ராப்பரா ஆன்சர் இல்ல, ஓகேவா? அதுக்கு நம்ம அண்ணன் கிட்ட ப்ராப்பரா ஆன்சர் இல்லாம அண்ணன் வந்து இல்லப்பா கொஸ்டின் வைக்கலாம், ஆனா கொஸ்டின் வைக்கிறதுக்கு ஒரு மோரா இருக்குல்ல, இந்த மாதிரி பின்னாடி பேசிட்டு இருக்க கூடாதுல்ல, அவன் வந்து நம்மள ரொம்ப பின்னாடி பேசுறான் பாத்துக்கோ, அதுவும் நேத்து நடந்த டாஸ்க்ல தேவையில்லாம பேசியிருக்கான், நீ அந்த டாஸ்க்கை பத்தி முத சாண்ட்ரா கிட்ட போய் கேளு, சாண்ட்ரா கிட்ட போய் கேட்டா அவன் ரெண்டு மூணு விஷயத்த சொல்லுவா, அதுக்கப்புறம் எனக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், அதுக்கப்புறம் விக்ரம் கிட்ட போய் கேளுன்னு சொல்லிட்டு அண்ணன் வந்து இந்த டீமை மொத்தமா விக்ரம்க்கு ஆப்போசிட்ல திருப்பி விட ட்ரை பண்ணாப்ல. பட் அந்த டீம் என்ன பண்ணிட்டு தெரியுமா, நேரா சாண்ட்ரா கிட்ட போய் கேட்கல, நேரா விக்ரம் கிட்ட போய் கேட்டாங்க. அங்க விக்ரம் ஒரு பதில் சொன்னாப்ல, அங்க ஒரு சம்பவம் நடந்துச்சு, அதை நம்ம கடைசியில பார்க்கலாம். இப்படி பேசிட்டு இருக்கும்போது இந்த கூட்டத்துல இருந்து சுபிக்ஷா ஒரு கொஸ்டின் கேட்பா, அண்ணே நான் ஒண்ணு கேட்கலாமனேன்னு சொல்லிட்டு சுபிக்ஷா வந்து கொஸ்டின் வைக்க போவா. அதுக்குள்ள டப்பு நம்ம பிரச்சனை, நீ பேசாத, உங்ககிட்ட பேசுறேனா, நான் இங்க தானே பேசிட்டு இருக்கேன், நீ தேவையில்லாம குறுக்க வராதன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி டப்புன்னு கத்துறாரு ப்ரோ அந்த பொண்ணு கிட்ட. இப்ப சுபிக்ஷா கிட்ட எதுக்கு இவர் கத்துறாரு? இவர் என்னன்னா சுபிக்ஷா கிட்ட கத்துறாரு, இவங்க பொண்டாட்டி என்னன்னா சுபிக்ஷாக்கு வந்து டிவார்மிங் டேப்லெட் கொடுங்க அப்படிங்குது. அடுத்தது இன்னைக்கு என்னன்னா சுபிக்ஷா பார்த்து நாயின்னு சொல்லுது. சோ இந்த மாதிரி இவங்க இஷ்டத்துக்கு சுபிக்ஷா பார்த்து வார்த்தை விட்டுட்டு இருக்காங்க. இப்படியே போச்சுன்னா எனக்கு தெரிஞ்சு புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் வீட்டை விட்டு வெளியே தான் வர வேண்டியிருக்கும்னு நினைக்கிறேன். இப்படி பேசிட்டே இருக்கும்போது சுபிக்ஷா Aurora இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கொஸ்டின் கேட்கறாங்க. இதுல Aurora ஃபர்ஸ்ட் என்ன கேட்கறாங்கன்னா, எல்லாம் ஓகேங்க, நீங்க வந்து உங்க பொண்டாட்டிக்காண்டி விளையாடல, நான் பொண்டாட்டிக்காண்டி நிக்க மாட்டேன், தனித்தனி பிளேயர்னு சொல்லி சொல்றீங்களே, அப்போ அந்த பிரஷ் மேட்டர் சண்டையப்போ சபரிக்கும் சாண்ட்ராக்கும் ஒரு சில விஷயங்கள் போச்சு. அந்த இடத்துல சாண்ட்ரா ஒரு மாதிரி உடஞ்சு அழுதுட்டாங்க. அங்க நீங்க எதுக்கு உள்ள போயிட்டு அவன் என் பொண்டாட்டி, அவளுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா உண்மையான பிரச்சனை பாப்பீங்க, இன்னொரு பிரச்சனை இருக்கான் அந்த பிரச்சனை பாப்பீங்கன்னு சொல்லி சொன்னீங்களா, எதுக்கு? அவங்க தனி போட்டியாளர் தானே, அவங்களுக்கு பிரச்சனை அவங்க பார்த்துட்டு போட்டு நீங்க ஏன் உள்ள போனீங்க? நீங்க உள்ள போயிட்டு எதுக்கு அந்த டயலாக் விட்டீங்க? அது தப்பு தானே. வீட்டுக்குள்ள ஆல்ரெடி இந்த மாதிரி ஒரு சில பேர் டயலாக் விடுறாங்க, அதே நாங்க தப்புன்னு சொல்லிட்டு இருக்கோம். இப்ப சபரி வந்து என் தங்கச்சிக்காக நான் வருவேன்னு சொல்லி சொல்லும் போது அதை சேதனை அடிச்சு பேசுறாங்க. இந்த வீட்டுல வந்து உறவு முறை கொண்டாடக்கூடாதுன்னு சொல்லிட்டு சேதனை உடைச்சு பேசுறாங்க. நாங்க கூட சொன்னோம், சும்மா தங்கச்சிக்காண்டி கேட்டேன் அப்படி கேட்டெல்லாம் கேட்க கூடாது, அதெல்லாம் தேவையில்லாத வேலைன்னு சொல்லி நாங்களே கேட்டோம். அப்படி இருக்கும்போது நீங்க என் பொண்டாட்டிக்காக கேம் விளையாடலன்னு சொல்லிட்டு என் பொண்டாட்டிக்கு ஒண்ணுன்னா நான் வருவேன்னு சொல்றீங்களே, அப்ப இது எந்த வகையில நியாயம்னு சொல்லி Aurora ஒரு கொஸ்டின் வைக்குதுப்பா. Aurora கொஸ்டினுக்கு ஒரு ஆன்சர் இருக்குமா? வாய்ப்பே கிடையாது. அப்ப அண்ணன் என்ன பண்றாரு தெரியுமா? ஆமா வருவேன், என் பொண்டாட்டிக்கு ஒண்ணுன்னா வருவேன், ஆனா நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா கேம் விளையாடல. எப்படி என் பொண்டாட்டிக்கு ஒண்ணுன்னா நான் வருவேன், ஆனா நானும் என் பொண்டாட்டி ஒன்னா கேம் விளையாடல. ஏங்க பொண்டாட்டிக்கு ஒண்ணுனா வரேனாலே முடிஞ்சு போச்சுங்க, நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா தான் கேம் விளையாடுங்கன்னு சொல்லிட்டு நீங்க ஏன் முத எங்க பொண்டாட்டி புருஷன் பேசுறீங்க? Sandra, Prajin, boomer, paper road இப்படித்தானே பேசணும், இப்படித்தானே பிரிச்சு பேசணும். நீங்க ரெண்டு பேரும் தனித்தனி போட்டியாளர் இல்லைங்க. அப்படி இருக்கும்போது அவளுக்கு ஒண்ணுனா நான் வருவேன்னா என்ன கதை? இது எந்த வகையில நியாயம்? இதைத்தான் வீட்டுக்குள்ள கேட்கறாங்க. நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா கேம் விளையாடுறீங்க, கூட்டு சேர்ந்து போயிட்டு இருக்கீங்க, புருஷன் பொண்டாட்டியா விளையாடுறீங்கன்னு சொல்லிட்டு இதை தான் சொல்லிட்டு இருக்காங்க. இதை ஏத்துக்க முடியாம இப்படியும் பல்ட்டி அடிக்கிறது, நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா கேம் விளையாடலன்னு சொல்லிட்டு கொஸ்டின் கேட்டா ஆமா நான் அப்படி வரவும் செய்வேன்னு சொல்லி சொல்றது, இது எந்த வகையில நியாயம்? அடுத்ததா சுபிக்ஷா ஒரு கொஸ்டின் வைக்கிறா, என்ன தெரியுமா? அண்ணா அன்னைக்கு ஒரு நாள் நான் வந்து உங்களை பார்த்து இதே இந்த டாஸ்க் இல்ல வேற நாளா இருந்துச்சுன்னா நான் வேற மாதிரி பண்ணிருப்பேன்னு சொல்லி சொன்னதுக்கு நான் வந்து த்ரெட்டிங் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு என்ன வந்து நாமினேஷன்ல குத்துனீங்களா? நான் அந்த ஓப்பன் நாமினேஷன்ல குத்துனீங்களா? இப்போ மட்டும் நீங்க விக்ரமனை பார்த்து காலி பண்ணிடுவேன்னு சொல்றீங்க, இது த்ரெட்டிங் தானே, ஏன்னா இந்த வேலையை பாக்குறீங்க, இது தப்பு தானே, அப்ப நான் பண்ண தப்புனா நீங்க பண்ண தப்பு தானேன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு ஒண்ணு கேக்குதுப்பா. இதுக்கு அவர்கிட்ட ஆன்சர் இருக்குமா? இல்ல. இதுக்கு அவர் என்ன சொல்றாரு தெரியுமா? அப்படியா த்ரெட்டிங் மாதிரி தெரிஞ்சா வச்சுக்கோ, மிரட்டின மாதிரி இருந்துச்சா வச்சுக்கோ, நாமினேஷன்ல குத்து, நாமினேஷன்ல குத்து. இவர் பெரிய அப்படியே பாம் ஃபயர், அப்படியே அவருக்கான ஆட்டிடியூட் பார்க்கணுமே. நாமினேஷன்ல குத்து, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. பாருமா, நான் அப்படித்தான், என் கிட்ட வந்தா நான் அப்படித்தான் பேசுவேன், என் கிட்ட நீ வந்து மோதனா அப்படித்தான் பேசுவேன், நான் கண்ணாடி மாதிரி, கண்ணாடி மாதிரி, நீ என்கிட்ட என்ன காமிக்கிறியோ அதை நான் உன்கிட்ட காமிப்பேன். இந்த மாதிரிலாம் என்கிட்ட பேசாத, சரி? அதாவது நான் வந்து பொதுவாக சொல்றேன், இந்த மாதிரி என்கிட்ட பேசக்கூடாது. பேசினா நான் இப்படித்தான் பேசுவேன். இங்க பாரு, நான் ஒரு ஆம்பளை, நான் ஒரு மென், நான் ஒரு ஃபாதர், நான் ஒரு அப்பா, ஆமா அதான் ஃபாதர், நான் ஒரு ஹஸ்பண்ட். என்னை வந்து நல்லா வளர்த்துருக்காங்க, என்னை வந்து ப்ராப்பரா வளர்த்துருக்காங்க. என்ன ப்ராப்பரா வளர்த்துருக்காங்க? அப்போ வீட்டுக்குள்ள இருக்க எல்லாரும் என்ன குறையாவா வளர்த்துருக்காங்க? வீட்டுக்குள்ள இருக்க எல்லாம் நான் குறையோடையா சுத்திட்டு இருக்கான். இவங்களாம் ப்ராப்பரா வளர்த்துருக்காங்களாம் ப்ரோ, ரொம்ப ப்ராப்பரா வளர்த்துருக்காங்களாம். இவங்க வந்து ரொம்ப நல்லா வளர்ந்துருக்காங்களாம். இவங்க யாரும் முதுகு பின்னாடி பேச மாட்டாங்களாம், யாருக்கிட்டையும் டான்ஸ் ஆடிட்டு பழக மாட்டாங்களாம். டான்ஸ் ஆடிட்டு பழக மாட்டேன்னா அதெல்லாம் இவரெல்லாம் எதை மீன் பண்றானே புரிய மாட்டேக்கு. பொண்டாட்டி என்னன்னா வீட்டுக்குள்ள வந்து கொஞ்ச நாள்லயே ரம்யாவை பார்த்து நியாயப்படி ரம்யா தானே காதல் கண்டென்ட் கொடுத்துருக்கணும், அவ தானே அந்த மாதிரி ஒரு இடத்துல இருந்து வந்திருக்கான்னு சொல்லிட்டு ரம்யாவை பத்தி பேசினாங்க. இன்னைக்கு இவர் என்னன்னா ஒரு மாதிரி டைலாக் விடுறாரு, டான்ஸ் ஆடிட்டு பழக மாட்டேன், நான் யாருக்கு பின்னாடியும் பேச மாட்டேன், அண்ட் நான் காமெடியன் கிடையாது, நான் ஸ்டாண்ட் அப் காமெடியன் கிடையாது, நான் ஒரு ஹீரோ, நான் ஒரு ஹீரோ மெட்டீரியல் அப்படிங்கிறாரு. நீ ஹீரோவோ ஹீரோ மெட்டீரியலோ அதை நீ சொல்லக்கூடாது, நீ ஏன் சொல்லிட்டு சுத்தக்கூடாது, ஊர் சொல்லணும், உலகம் சொல்லணும், அப்பந்தான் ஹீரோ. அதை விட்டுட்டு தனக்குத்தானே ஹீரோ ஹீரோ மெட்டீரியல்னு சொல்லி சுத்துறது நியாயமே கிடையாது, நியாயமே கிடையாது. நியாயம்னு சொல்றத விட இது வேஸ்ட். சிம்பிளா சொல்ல போனா வேஸ்ட், வேஸ்ட். காலையிலே 4 பேர் சொல்லிட்டாங்களாம்ப்பா, இந்த வீடு வந்து ஒரு ஹாஸ்டலா இருந்தா எங்க அண்ணன் Prajin தான் ஹீரோன்னு சொல்லிட்டு அதை பிடிச்சி வச்சுக்கிட்டாரு நினைக்கிறேன். நான் ஒரு ஹீரோ மெட்டீரியல், நான் ஒரு ஹீரோ. ஏன்னா புரியல, இதெல்லாம் என்ன டைலாக் இது, எனக்கு புரியல. அவர் ஹீரோவா ஹீரோ மெட்டீரியலாம் ப்ராப்பரா வளர்த்துருக்காங்களாம், யாருக்கிட்டையும் இது பண்ண மாட்டாராம், பயப்பட மாட்டாராம், அப்படித்தான் அடிச்சு பேசுவாராம், இதெல்லாம் என்ன டைலாக்குன்னு கேட்குறேன். அண்ட் யார் உங்ககிட்ட கேட்டா நீங்க ஆம்பளையா பொம்பளையா, இப்போ நீங்க அப்பாவா அம்மாவா, இல்லை நீங்க நல்ல புருஷனா பொண்டாட்டியா, யார் கேட்டா இதெல்லாம்? இதெல்லாம் எதுக்கு அங்க சொல்லிட்டு இருக்கீங்க? என்ன சுபிக்ஷா என்ன உங்களுக்கு ரேஷன் கார்டா எடுத்துற போது இந்த பொண்ணு இதெல்லாம் சொல்லிட்டு இருக்காரு ப்ரோ. இப்படி சொல்லிட்டு நான் இப்படித்தான், என்கிட்ட முதல்ல நான் இப்படித்தான் பண்ணுவேன் அப்படிங்காரு. இவரெல்லாம் என்ன பண்ண எனக்கு யாரா சொல்லுங்களேன். இதுல வினோத் சரியான ஒரு சம்பவத்தை பண்ணிட்டாரு. வினோத் கிட்ட நம்ம Prajin வந்து இப்படி ஏத்தி விட்டுருப்பார்ல, விக்ரம் நேத்து இப்படி பேசினா சாண்ட்ரா தோத்தது எனக்காண்டி தான் தோத்தான்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கான்னு சொல்லி சொன்னாங்கல்ல, அதை வந்து வினோத் நேரா போயிட்டு விக்ரம்கிட்ட கேட்டாரு. விக்ரம் ஒண்ணு இல்ல நான் அப்படிலாம் பேசவே இல்லை, அவர் சும்மா சொல்லிட்டு இருக்கான்னு சொன்னோன்னே நேரா வினோத் போயிட்டு இங்க வாங்க Prajin, விக்ரம் அப்படி சொல்லவே இல்லைங்க, இங்க வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டா உடனே Prajin என்ன பண்றாரு தெரியுமா? நீ ஏப்பா விக்ரம் கிட்ட கேட்ட, நீ சாண்ட்ரா கிட்ட கேளுப்பா, சாண்ட்ரா சொல்லுவா. ஏன் சாண்ட்ரா கிட்ட கேட்கணும்? இவர் தானே சொன்னதா சொல்றீங்க, அப்ப இவர்கிட்ட தானே மோதணும், இவர்கிட்ட மோதாம சாண்ட்ரா கிட்ட கேளுங்கப்பா, சாண்ட்ரா சொல்லுவாங்க. அப்ப என்ன ரிட்டன் இப்ப புருஷன் பொண்டாட்டி கேம் விளையாடுறீங்களா? கேட்கறேன், தெரியாம கேட்கறேன், புருஷன் பொண்டாட்டி கேம் விளையாடுறீங்களா? இப்போ நான் ஒன்று கேட்குறேன், நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா கேம் விளையாடல, உங்கள் மாற்றி மாற்றி கேமில் விட்டு கொடுத்துக்கலன்னு சொல்கிறீங்களே, இரண்டாவது நாள் வீட்டுக்குள்ளே 4 காயின் கொடுக்கும்போது உங்கள் பொண்டாட்டி என்ன சொன்னாங்க தெரியுமா? நம்ம எதிர்பார்த்தாலும் கேப்டனாக வந்தால் ஓகே, எப்படியே நம்ம ஏன் பண்ணியிருக்காலும் கேப்டனாக வரட்டு, அந்த ஆள் அந்த அந்த டீமில் தானே இருக்கு, அதனால அந்த டீமுக்கு காயின் கொடுப்போம், அவர் எப்படி வின் பண்ணிடுவாரு, அவருக்காக நம்ம கொடுப்போம்னு சொல்லி தான் கொடுத்தாங்க. ஏன் நேற்று கூட பேசினாங்களே, நம்ம எதிர்பார்த்த டீம் வின் பண்ணிட்டு நம்ம எதிர்பார்த்த ஆள் கண்டிப்பாக கேப்டன் ஆயிடுவாரு அப்படின்னு சொல்லி பேசினாங்க. யாரை ஏம் பண்ணி பேசினாங்க? பிரச்சனை ஏம் பண்ணி தான் பேசினாங்க. அப்போ அதுக்கு பேர் என்ன? ஸோ இவங்க உங்க தப்பே ஒத்துக்க மாட்டாங்க ப்ரோ. இவங்க தப்பே ஒத்துக்காம ஆப்போசிட்ல இருக்கால அசிங்கப்படுத்த தான் செய்வாங்க. இவங்க அப்படித்தான் ஒரு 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 மைண்ட் செட்டில் இருக்காங்க, ஒரு எலைட் வாம்ஃபயர் மைண்ட் செட்டில் இருக்காங்க. இவங்க இப்படித்தான் பேசுவாங்க. இதெல்லாம் சாட்டர்டே சண்டே சேதனை தட்டி கேட்கலன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது ப்ரோ. அவர் பாட்டுக்கு இஷ்டத்துக்கு வார்த்தை விடுறாரு. இவர் ஆம்பளைன்னா அப்போ வீட்டில் இருக்கவங்களாம் யாரு? வீட்டில் இருக்கவங்களாம் யாருன்னு கேட்குறேன். இதை பற்றி உங்களுக்கான கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.